It's the rise of the dragon.
Welcome to Buddies Vlog. இன்னைக்கு வந்து
நம்ம டூர் வந்திருக்கோம்.
டூர் வந்திருக்கோம். எங்க தெரியுமா? எங்கடா?
தேனி. அந்த
தேனி. தேனி எங்க இருக்கு? தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு.
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
எங்க வந்திருக்கோம்னா டூர் வந்திருக்கோம். எங்கன்னா இன்னைக்கு வந்து தேனி
ரெண்டாவது நாள் மலை, மேகமலை.
மலைடா அண்ணாமலை.
நான் என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னைக்கு தேனியில வந்து எங்கெங்க போறோம், என்னென்ன பண்றோம்னு நீங்களே vlogல
அதான் இந்த வாக்கில் பார்ப்பீங்க.
எப்படியோ குளிச்சுட்டு வந்தாச்சு. நானும் ஃபால்ஸ் மாதிரி இருக்குன்னு நினைச்சேன்டா.
எந்த இடத்துலயுமே ஒண்ணுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது. இங்க அவ்வளோவா இதுவே இல்லை. மேகமலை வந்து சொல்றது வேஸ்ட்டு, ரொம்ப வேஸ்ட்டு. வெறும் வியூ பாயிண்ட்டு அதுக்கு மட்டும் தான் மேகமலை தான்.
மேகமலை இல்லை, தேனி.
மேகமலை தான் இது.
இதா?
அது இது என்ன ஃபால்ஸா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
கம்பரை.
கம்பரையா? கம்பரை இல்லடா.
கும்பரை.
கும்பி.
கும்பியா? சீ, கும்பி
கும்பி பாகம்.
கும்பக்கரைடா.
கும்பக்கரை. கும்பக்கரை ஃபால்ஸ். ஆமா.
பேரு தான் அடிக்கடி வாயில வர மாட்டேங்குது.
அது இங்கேயும் அவ்வளோ ஒன்றும் கிடையாது. எல்லாம் குளிச்சதுலேயே குளிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டே வேற எதுவுமே இல்லை.
அதுலயே போயிட்டே இருக்காங்க. நாங்க
அருவின்னாங்க, அருவியே காணும்.
அருவி சின்னதா போகுது, அது குளிச்ச தண்ணியிலே போயிடுது.
அருவின்னாங்க, அருவிலாம் ஒன்றுமே இல்லை.
அடுத்து வைகை ஃபால்ஸ் போகலான்னு இருக்கோம், அதை பார்ப்போம்.
ஃபால்ஸ் கிடையாது, அது டேமு.
ஓகே, வைகை டேம் போகலான்னு இருக்கோம், அதை பார்ப்போம்.
முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் கவர் பண்ணுறேன். கவர் பண்ண முடியாதுன்னா என்ன வச்சேன்னா சார்ஜ் எவனும் போட மாட்டேங்கிறாங்க, மைக்கும் இல்லை.
சார்ஜர் இல்லை, மைக்கு ஒன்று, சார்ஜரும் இல்லை.
எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அங்கே சுருளி ஃபால்ஸா, அங்கே போட்டவன் இந்த சட்டை.
ஆமாம் ஆமாம், அங்கே நான் கழட்டி வச்சிட்டேன், அதனால ஈரமாகல.
நான் அங்கே குளிக்க போகல, அங்கே அதனால கவரும் பண்ண முடியல. அந்த அங்கே வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த இதெல்லாம் இருக்கும்.
அங்கே வந்து இதே இல்லை. ஃபோனை எடுத்துகிட்டு போனால் 50 ரூபா சார்ஜா.
300 ரூபா கேமரா, அது என்ன ஸ்டீல் கேமரா அப்படின்னு சொல்லிட்டு 50 ரூபா.
நான் என்பது யாரோ பெருந்திரளினிலே ஏடே, நான் என்பதை வீசி.
ஃபோனு சிக்னலே இல்லை, இங்கேயும் சரி அங்கேயும் சரி.
ஃபோனுக்கு சுத்தமாக வந்து சிக்னல் இல்லை, சார்ஜர் கேபிள் இல்லை, அதனால
சார்ஜர் கரண்டே இல்லை. அதனால
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஒன்றுமே இல்லை. மேகமலை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கும் போல இருக்கு
நாங்கள் அது நாளைக்கு தான் மலை ஏறும்.
மலை. நாளைக்கு தான் மேகமலை ஏறி அங்கே வந்து ஹில் ஸ்டேஷன் பார்த்துட்டு அது என்னடா வியூ பாயிண்ட்டு கிரேப்ஸ் தோட்டம்லாம் இருக்கான், அதெல்லாம் பார்த்துட்டு அது அவ்வளோ ஒன்றும் இல்லை.
வியூ பாயிண்ட் எல்லாம் பார்த்து சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு. அதெல்லாம் பார்ப்போம். இங்கே புலி இதெல்லாம் இருக்காண்டா.
வன உயிரினங்களை பாதுகாப்போம், அது ஒன்றும் கிடையாது, பைத்தியம். இவன் ஏதாவது சொல்லிக்கிட்டே கிடப்பான் சும்மா.
சும்மா போட
போடா அப்படி போடா.
இந்த காரு தான் வந்து 30 ரூபா சார்ஜ் பண்ணுறான்.
இங்கே கம்மியா
வீடியோ தான் எடுக்கக்கூடாதுங்கிறான்.
அவ்வளோ
வீடியோ இங்கே எடுக்கக்கூடாதான். அதாவது வீடியோ எடுக்கணும்னா சார்ஜ் 30 ரூபா. நாங்கள் அதுக்கு தெரியாம தான் எடுத்துகிட்டு இருக்கோம்.
அதை யாருக்கும் சொல்லிடாதீங்க.
அந்த கேமராலாம் இருக்கும்ல, நாங்கள் மொபைலில் எடுத்துகிட்டு இருக்கோம். கேமராலாம் எடுத்தீங்கன்னா 300 ரூபா அப்படி சார்ஜ் பண்ணுறாங்க.
300 ரூபாவாம்.
பட் வந்து எங்களால் கேமராலாம் இல்லை, ஃபோனில் தான் எடுக்க முடியும்.
ஆமாம், அந்த அளவுக்குலாம் நம்மளுக்கு இருக்குது,
நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆனால் தான் நம்மளால எல்லாம் பண்ண முடியும்.
எல்லாம் வாங்க முடியும்.
இது என்ன நான் என்ன பண்ணுறது, சறுக்குது, நில்றா நில்றா சறுக்குது, ஒன்றும் பண்ண முடியல.
அப்பா
நான் வேற இந்த ஷூவை போட்டு வந்துட்டு தேவையில்லாம ஷூவை போட்டு வந்துட்டேன். எங்கே போனாலும் அவுத்துட்டு வெறுங்கால நடக்க வேண்டியதாக இருக்கு. குளிக்க போனா இது போனாலும் இல்லை நச நசன்ட்டு போட்டுக்கிட்டு
விடு, ஆதியிலோட செருப்பு வாங்கிக்கல.
ஏன் இவ்வளவு நாள் வீடியோ போடல? அந்த காரணத்தை மறந்தாச்சு. எதுக்கு இவ்வளோ வீடியோ போடல?
ஏன்னா கண்டென்ட் கிடைக்கல. கண்டென்ட் கிடைச்சாலும் ஆள் இல்லை. ஆள் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை, நான் வந்து 12th exam வந்து போயிட்டு இருந்துச்சு. அதனால வந்து போட முடியல சரியா.
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஒருத்தன் ஊருக்கு போயிட்டான்.
அது முடிஞ்ச பார்த்தா வேலை எல்லாம் அவன் இதை வேலையை பார்த்துட்டு அவங்க அம்மா இங்கே எங்கேயோ போயிட்டாங்க.
கடைக்கு போயிட்டான், வேலைக்கு போயிட்டான்.
அதனால சரியா ஒரு இது பண்ண முடியல. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா தௌஃபீக் வரல. தௌஃபீக் வந்து வேலை பார்க்குறாப்புல. அவன் வந்து அவன் இதுக்கு போயிட்டான்,
அவன் ஃபீல்டுக்கு போயிட்டான்.
அவன் ஃபீல்டுக்கு போயிட்டான் தனியா.
ஃபீல்டுலாம் சொல்றேன்.
நல்லா இருப்படா போடா.
காலைல சாப்பிட்டது, காலைல என்ன சாப்பிட்டோம்னா காலைல
காலையில 2 3 இட்லி சாப்பிட்டது
3 இட்லி சாப்பிட்டது இன்னும் இருக்கு
இருக்கு. பசிக்குது.
இடையில அப்பப்ப
இப்ப கிரேப்ஸ் சாப்பிட போறோமா இல்ல சாப்பாடு சாப்பிட போறோமான்னு பார்ப்போம்.
இல்ல எங்க போக போறோமா, ரூம் எடுத்து எங்க தங்குவோம், எங்க எப்படி
ரூம்லாம் இப்படிக்கு எடுக்க மாட்டாங்க. சாப்பிட்டு ரொம்ப வைகை நம்ம பார்த்துட்டு அப்படிதான் இருப்பாங்க.
ஃபுல்லாம் கிடையாது. நீ எப்படின்னா ரூம் வந்து தேனியில தான் எடுக்கணும். ஏன்னா வந்து மேகமலையில வந்து ரூம் கிடையாதுன்னு.
ஆமா ஆமா, கிடைக்கல, கேட்கல.
ரூம் நானும் விசாரிச்சு பார்த்தேன் நிறையா ரூம் வந்து கிடைக்கல. ஏன்னா சீசனு இது என்ன இன்னைக்கு தேதி எத்தனை?
25/6.
26. மேபி இது போறது உங்களுக்கு வந்து 20 எத்தனையோ, மேபி 2 நாள் 3 நாள் எக்ஸ்ட்ரா.
25 உங்களுக்கு 30 எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆகும்.
1ஆம் தேதி கூட வரலாம்.
இங்க நெட்வொர்க் இஷ்யூ இல்லைங்க.
1ஆம் தேதி கூட வரலாம்.
நாங்க இங்கேருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ வரும்.
இங்கேருந்து 1ஆம் தேதிக்கு மேல கூட வரலாம்.
வருவோம்.
உங்களுக்கு எப்ப ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு வீடியோ வரலாம். என்னடா வியூ இங்கேருந்து பார்த்தா மலை தெரியும்.
இங்கேருந்து பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க.
இந்த வியூ மலை இருக்கு பாரு. இந்த மலைக்கு தான் இங்க காசு. ஆமா வேற ஒண்ணுமே கிடையாது மேகமலையில.
பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம்.
இந்த சுத்தியில பாத்தீங்கன்னா மலை காடு.
காடு
அந்த சுத்தியில இந்த பாருங்க, இந்த மாதிரி கம்பி போட்டிருப்பாங்க.
ஏதாவது விலங்கு வந்து அட்டாக் பண்ணிடுச்சுன்னா
இந்த மாதிரி கம்பி போட்டிருப்பாங்க சுத்தியில. இது மாதிரி கம்பி போட்டிருப்பாங்க. இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடு, இந்த சைடுலாம் போட்டிருப்பாங்க.
இல்ல நேரா ஒரு ரோடு மட்டும். நாளைக்கு மேகமலை எப்படி இருக்குன்னு அடுத்த எபிசோட்ல சொல்றோம்.